அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று பணம் அதிகரிக்க, வருமானம் பெருகுவதற்காக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து வராஹி அம்மன் பாதத்தில் வச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு பணம் பெருக ஆரம்பிக்கும். வளர்பிறை பஞ்சமி என்றைக்கு வருகின்றது அப்படின்னு கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை, டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று நமக்கு வருகின்றது. இந்த நாளன்று மாலை, அதாவது மாலை நேரம் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம், அல்லது வெள்ளிக்கிழமை காலையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். அதற்கான முழு பதிவு நான் சேனலில் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அது பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருமானத்திற்காக எளிமையான ஒரு பரிகாரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வராகியம்மனுக்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபம்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். இந்த பதிவில் நீங்கள் வருமானம் இரட்டிப்பாக ஆகுவதற்காகவும், வருமானம் உங்களுக்கு பெருகுவதற்காகவும் மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாவதற்காக இந்த பரிகாரத்தை செய்து வராஹி அம்மன் பாத்தில் வச்சுருங்க. இதற்கு என்ன பொருட்கள் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு, இந்த பரிகாரம் செய்ய வேண்டிய நேரம் வந்து வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது இந்த பரிகாரம் செய்யுங்க. இப்போ நீங்கள் மாலை நேரம் வந்து பஞ்சமி பூஜை செய்துறீங்க, அதாவது மாலை ஆறு மணிக்கு நீங்கள் பஞ்சமி பூஜை செய்தாலும் இந்த பரிகாரம் எட்டு டு ஒன்பது தான் நீங்கள் செய்ய வேண்டும். குரு ஹோரையில் தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் வந்து வழிபாடு ஆறு மணிக்கு செய்துடுங்க. உங்களுக்கு வந்து விருப்பம், நீங்கள் வந்து மாலை ஆறு மணிக்கு தான் நீங்கள் பூஜையெல்லாம் செய்வீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்து கொண்டு இரவு எட்டு டு ஒன்பது மட்டும் இந்த பரிகாரம் செஞ்சு வராஹி அம்மன் பாத்தில் வச்சுடுங்க. என்ன செய்ய வேண்டும் இந்த பரிகாரத்துக்கு அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணி நீங்கள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் எடுப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கும் உகந்தது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் தான். வராகியம்மனுக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சள், சிவப்பு இதெல்லாம் மிக உகந்தது. ஆனால் மஞ்சள் அல்லது சிவப்பு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் வெந்தயத்தை சேர்க்கணும். வெந்தயத்தை வந்து ஒரு கைப்பிடி அளவு சேருங்க. அதாவது ஒரு இரண்டு மூன்று ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சள் ஒரு ஐந்து மஞ்சள் வைங்க. வச்சுட்டு ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. ஏலக்காய் ஐந்து ஏலக்காய் நீங்கள் வச்சுக்கோங்க. கட்டாயமாக ஏலக்காய் நீங்கள் வைக்கணும். அடுத்து ஜாதிக்காய் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா ஜாதிக்காய் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பொருள் மட்டும் போதும். இதை நீங்கள் வந்து முடிச்சு போல் கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு வராஹி அம்மன் பாத்தில் வச்சுட்டு எனக்கு வந்து வருமானம் அதிகரிக்க வேண்டும் தாயே அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. எனக்கு நல்ல ஒரு பண வரவு வர வேண்டும், நீங்கள் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிட்டு இது தாயோட பாத்தில் வச்சுட்டு நீங்கள் அவங்களுக்குரிய நாமத்தை நீங்கள் சொல்லிட்டு ஓம் ஸ்ரீம் வராகி நமக அப்படிங்கிற நாமத்தை ஒரு ஒரு ஒன்பது முறை நீங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை நீங்கள் வந்து மறுநாள் காலையில், வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க, கேஷ் பாக்ஸில் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து பணம் பெருகவும் ஆரம்பிக்கும். உங்கள் வேலையில் வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். ஒன்று, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து நிரந்தரமான வருமானத்தில் வந்து ஒருபடி சம்பளம் உங்களுக்கு உயரும். அதாவது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய கனவு.
அந்த ப்ரொமோஷன் நமக்கு வேணும் அப்படின்னு நமக்கு ஒரு லக்கு கட்டாயமாக வேண்டும். அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் தான் நமக்கு ப்ரொமோஷன் ப்ளஸ் நமக்கு சேலரியோட இன்க்ரிமெண்ட்டும் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சாலே உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் சேர்ந்து கிடைக்கும்போது உங்களுக்கு உங்களோட இல்லத்தில் வந்து பணம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து எல்லாமே ரிலாக்ஸாக போகும். உங்ககிட்ட ஏதாவது கடன் இருக்கின்றது அப்படின்னா அதை அடைப்பதற்கு உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். அந்த ப்ரொமோஷனால் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து அதிகரித்தாலே அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ten thousand twenty thousand double இன்க்ரிமெண்ட்டில் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதில் ஒரு லக்கு இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அந்த லக்கு நம்ம உருவாக்கணும் அப்படின்னா ஒரு சில பரிகாரம் நமக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். அந்த பரிகாரம் செய்வதனால நமக்கு வந்து திடீர்னு நம்மளே எதிர்பார்க்க மாட்டோம், எதிர்பாராத அளவுக்கு நமக்கு வந்து வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அந்த வருமானத்தை வைத்து நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து இறைவன்கிட்ட மண்டியாடி நம்ம கேட்குறோம், எங்களுக்கு இவ்வளோ பணம் தேவை, என்ன எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறத நம்ம கேட்குறோம். இறைவன் நிச்சயமாக தருவாங்க, தராமலாம் இருக்க மாட்டாங்க. அதற்கான நேரம் வரும்போதோ அல்லது ஒரு ப்ரொமோஷன் மூலமாக ஏதாவது ஒரு மூலமாக நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அவங்க ஒரு வருமானத்தை நமக்கு கொடுப்பாங்க. அந்த வருமானத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதில் தான் நமக்கு இருக்கின்றது. அந்த வருமானத்தை வந்து ஒன்று நீங்கள் உங்ககிட்ட கடன் இருக்குன்னா அந்த கடனை அடைப்பதற்காக நீங்கள் வருமானத்தை எடுத்து நீங்கள் கடன் அடைக்கணும். அப்படி இல்லை எங்ககிட்ட கடன்லாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து சேவிங்ஸில் வச்சுக்கிடணும். அது நமக்கு அந்த ப்ளஸ் இறைவன் கொடுக்குறதையும் சேர்த்து நீங்கள் செலவு செய்யக்கூடாது. நம்ம ஒரு வேண்டுதல் வைத்தோ ஒரு சுவாமி கிட்ட வேண்டி மண்டியாடி நம்ம கேட்கும்போது சுவாமி அதை கொடுக்கும்போது அந்த பணத்தை நம்ம வந்து பொக்கிஷ மாதிரி நமக்கு அதை நீங்கள் உணரணும். அப்படி உணர்ந்து நீங்கள் வந்து இறைவன் கொடுக்கறத சரியாக நீங்கள் பராமரித்து சரியாக இது பண்ணும்போது தான் அடுத்தடுத்து இறைவன் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். நீங்கள் அதை சரியாக கையாளாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து நீங்கள் இறைவன்கிட்ட கேட்டாலும் அது கிடைக்காது. இறைவன் வந்து கொடுப்பாங்க, எல்லா இறைவனுமே நமக்கு கொடுக்க ரெடியாக தான் இருப்பாங்க. அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. கடவுள் கொடுக்க கொடுக்க நீங்கள் வந்து அதை சரியாக பயன்படுத்தணும். உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணணும், ரிலாக்ஸாக இருக்கணும். உங்களுடைய கடன் இருக்கா, கடனை சரி பண்ணுங்க. அதே நீங்கள் வந்து அந்த ஒரு அமௌண்ட்டு கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது. அது வேஸ்ட்டாக நீங்கள் வந்து ஆடம்பர செலவு பண்ணக்கூடாது. எவ்வளோ எவ்வளோ நம்ம சிக்கனமாக செலவு பண்ணணுமோ அதில் அந்த அளவுக்கு நீங்கள் சிக்கனமாக செலவு செஞ்சு அந்த வருமானத்தை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது கட்டாயமாக இறைவன் கொடுப்பாருங்க. நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. நான் பலமுறை உங்ககிட்ட அதான் சொல்லியிருக்கேன், இறைவன் கொடுக்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. அதை நமக்கு வந்து சரியாக பயன்படுத்த தெரிந்தது அப்படின்னா இறைவன் கொடுப்பாங்க. உங்களுக்கு நிச்சயமாக வந்து பணம் சேர்ந்துட்டே தான் இருக்கும். நம்பிக்கையுடன் இருங்க. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உடனே உடனே அது நடக்காது, கொஞ்சம் நாள் ஆகலாம். எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பணம் சேர்னா கூட அதுக்கு அதிர்ஷ்டமும் லக்கு இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது கூட நமக்கு சேரும். இல்லை அது கூட நமக்கு லேட்டாக தான் ஆகும். இப்போ நமக்கு வந்து இயற்கையாகவே அந்த லக்கு அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னா தான் நம்ம இறைவன்ட்டு நம்ம கேட்கும்போது இறைவன் நமக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா இறைவனை கும்பிடவே மாட்டாங்க, சுவாமி கும்பிடவே மாட்டாங்கன்னா அவங்க கிட்ட பாருங்க அப்படியே கெட்டுக்கட்டா சேரும். அதே போல் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, வீடு நல்லா சுத்தமாக இருக்கணும், பணம் அதான் சேரும், அதான் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம பலமுறை வந்து பதிவுகளே சொல்லியிருக்கோம். அது உங்களுக்கும் தெரியும். ஒரு சில பேர் வீடை பாருங்க, அவங்க வீடை ப வீட்டுக்குள்ளே போக முடியாது, ரொம்ப இதாக இருக்கும். அப்படி இருப்பவங்களுக்கு பாருங்க, கெட்டு கெட்டா பணம் சேர்ந்துட்டு தான் இருக்கும். அது அவங்களுடைய வரம். அவங்க வந்து வரும்போதே இயற்கையிட்ட வந்து வரத்தோட வந்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நினச்சிக்கிடணுமே தவிர, அவங்களுக்கெல்லாம் அப்படி சேருது இப்படி சேருதுன்னு யாரையும் யாரையும் பார்த்து நீங்கள் ஏங்கக்கூடாது. முதல்ல உங்களுக்கு இறைவனோட அருள் வேண்டும் அப்படின்னா யாருடைய வாழ்க்கையை பார்த்து ஏங்கவே கூடாது. அவங்க இவ்வளோ ஹாப்பியாக வாழ்கிறாங்களே, இவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறாங்களே, நம்மளால் இப்படி வாழ முடியலன்னு அந்த ஏக்கமே உங்களுக்கு தேவை கிடையாது. இறைவன்கிட்ட போய் கேளுங்க, இறைவன் உங்களுக்கு கொடுப்பாரு. மற்றவர்களை பார்த்து, அதுவும் உங்களை விட உயர்வாக இருக்கிறாங்களையோ அவங்கள பார்த்து நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் கூட ஏக்கப்படக்கூடாது. இந்த ஏக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பல சந்தோஷத்தை அளிக்கும். அவங்க இப்படி வாழ்கிறாங்களே, இவங்க இப்படி வாழ்கிறாங்களே, நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படி நீங்கள் நினைச்சாலே உங்கள் வாழ்க்கை டவுன் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். எப்போதுமே நமக்கு இருக்கிற மேலே இருக்கிறவங்கள பார்க்கக்கூடாது, நமக்கு கீழே இருக்கிறவங்கள பார்க்க பார்க்கணும். இப்போ ஒரு வேளை கூட சாப்பிடாம எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்படுறாங்க. இறைவன் நமக்கு மூணு வேளை உணவு கொடுத்து, இருக்கிறதுக்கு வீடு கொடுத்து, நல்லா வசதியும் கொடுத்துருக்கிறாரு. அதை நீங்கள் நினச்சி பெருமைப்படணும். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்கள என்றைக்குமே பார்க்காதீங்க, கீழே இருக்கிறவங்கள பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியாயிரும். முதல்ல நீங்கள் திருப்தி ஆக ஆரம்பிச்சனாலே உங்களுக்கு எல்லாமே சேர ஆரம்பிக்கும். யாரையும் பார்த்து பொறாமைப்படக்கூடாது. எப்போதுமே பார்த்தீங்கன்னா பொறாமைப்படாதீங்க. அவங்களுக்கு இறைவன் அந்த மாதிரி வாழ்க்கை கொடுத்துருக்காரு, அவங்க நல்லா வாழ்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி பெஸ்ட்டாக நீங்கள் அமைச்சுக்கிடணுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நம்ம அமைச்சுக்கிடணும். அப்படி அமைக்கும்போது நமக்கு எல்லாமே நமக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு லைஃப் மாற ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ரசிங்க, மற்றவர்கள் வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் வந்து போக வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையை வாழ பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய வருமானத்தை பாருங்கள். உங்களுக்கான பிடித்த இறைவனை நீங்கள் தினமும் அன்றாட ஒரு ஐந்து நிமிடம் அவங்களுக்காக வந்து அவங்கள வந்து ப்ரே பண்ணுங்க. அப்படி ப்ரே பண்ணும்போது நிச்சயமாக எல்லாமே நமக்கு மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவமோ அல்லது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலையோ மனக்குழப்பத்தையோ போட்டு நீங்கள் சுமக்காதீங்க. ஏன்னா காலங்கள் அது வந்து சரி பண்ணி கொடுக்கும். அந்த நேரத்தில் நமக்கு வந்து அது புரியாது. அதை நினச்சி நினச்சி நம்ம கவலைப்பட்டு நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு தெரியாது. ஆனால் காலங்கள் அது சரி பண்ணி கொடுக்கும். மற்றும் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டு ஒரு இடத்துல உட்காராதீங்க. அந்த இடத்த விட்டு நகண்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கை வந்து இனிமையாகும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கவலைப்பட்டு கவலைப்பட்டு உட்கார்றதுனால தான் கவலைகள் நம்மளை போட்டு தாக்குது. கவலைக்கே உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த கவலைகளிடமிருந்து கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சிங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து முதல்ல பண பிரச்சனை இருக்கும் இல்லையா? அந்த பண பிரச்சனை நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் மன பிரச்சனையை தீர்க்கணும். மனசை வந்து நீங்கள் எப்போ ஹாப்பியாக வச்சுருக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் பணத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீங்க.
நிறைய பேர் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, பணத்தால் தான் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத சொல்கிறோம். அது உண்மைதான். நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தால் தான் பிரச்சனை வரும். அந்த பண பிரச்சனையை சரியாக கையாளணும் அப்படின்னா நமக்கு மனம் வந்து சரியாக இருக்கணும், குழப்பம் இல்லாமல் இருக்கணும், கவலை இல்லாமல் இருக்கணும். அப்படின்னா தான் அந்த பண பிரச்சனை வந்து சரி பண்ணுறதுக்கு உங்களால் அதை வந்து சுயமாக யோசிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அதிக குழப்பங்களுடன் யோசித்து அது சரியா தவறா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை வரும். அதனால நீங்கள் மனசை முதல்ல ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ம மனசை முதல்ல ஹாப்பியாக பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல ஹாப்பியாக மாறுங்க. அப்புறம் வந்து நீங்கள் பண பிரச்சனை தீர்ப்பதற்கான வழிகளை தேடுங்க. உங்களுக்கு வந்து இறைவன் வந்து அதை சரி பண்ணி கொடுப்பதற்கான வழிகளை அவர் தருவார். உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக மாற ஆரம்பிக்கும். ஃபீல் பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பணம் உங்களை வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் லைக் moon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.